Hi friends, welcome to Sevanthi Samayal. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அட்டகாசமான சுவையில் என்னுடைய ஸ்டைலில் Bread egg cutlet எப்படி செய்யுதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம், நமக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த முட்டையை நல்லா இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம் குட்டி குட்டியாக. மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக. பத்து பல் பூண்டை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை பொடிசாக நறுக்கியிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள் எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். ப்ரெட்டு தூளை இது போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நறுக்கின வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். நறுக்கின பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் மசாலா தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், பெப்பர் தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நறுக்கின கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், டேஸ்ட்டுக்கு தகுந்தாற் போல் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து வடை மாவு பதத்துக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி அதிகம் விட்டுறக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது போல் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை அதோட சேர்த்து ஃபைனலாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க, அப்படியே மைல்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டையை சேர்த்துட்டு முட்டையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது போல் கொஞ்சமாக எடுத்து குட்டி குட்டி பால்ஸாக நல்லா உருட்டி கையில் வச்சு நம்ம ரவுண்ட் ஷேப்பில் கொஞ்சம் தின்னாக அமுத்தி விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப மெல்லிசாக தட்டக்கூடாது, கட்லெட்டுக்கு கொஞ்சம் தின்னாக தான் இருக்கணும். இப்போ நான் ப்ரெட்டு தூளை கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், அது மேலே நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையும் ப்ரெட் க்ரம்பில் எடுத்து வச்சாச்சு. அதிகமாக எண்ணெய் யூஸ் ஆகாது. ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன், டீப் ஃப்ரை கிடையாது. அதனால் நம்ம கம்மியாகவே ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் லைட்டாக நல்லா சூடான மிதமான தீயில வைங்க, டக்குன்னு கரிஞ்சிரும்.
இப்போது நல்லா சேர்த்தாச்சு. இது நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா வந்துருச்சு. இப்போ மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய Bread egg cutlet சூப்பராக தயாராகியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, வேண்டானே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye bye.